ஒத்த புள்ளைய வச்சிருந்தோம், இப்ப அவனும் இல்ல. எங்களோட இழப்பை பார்த்து எங்க வேதனை எவ்வளோன்னு புரிஞ்சுக்கோங்க, ஒரு இழப்புனால என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ராகுல் அவருடைய அப்பா ரொம்ப உடைஞ்சு போய் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. ராகுல் அவருடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால அவங்க ஊர்ல இருந்தாங்க. போன் பண்ணி ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதட்டத்திலேயே அவரு வண்டியில ரொம்ப வேகமா போயிருக்காரு. இவ்வளவு பதட்டமாகி அவர் போக காரணமே மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுனாலதான். ஏதோ ஆயிருச்சு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிதான் அவர் வேகமா போயிருக்காரு. அப்பதான் இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்திருக்கு. அதே போல ராகுல் அவரு எப்பவுமே ஸ்பீடு வந்து 50 to 60க்குள்ளதான் போவாரு. எல்லாருக்குமே தெரியும், ஃபாலோவர்ஸ்க்குமே தெரியும். அவ்வளோ வேகமால போற ஆளும் கிடையாது, எப்பவும் அவ்வளோ வேகமால போனதும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராகுல் அவருக்கு பிக் பாஸ்ல கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா பிக் பாஸ்க்குள்ள கூட அவர்னால போக முடியல. பிக் பாஸ்ல கூட கூப்பிட்டு வாய்ப்பு தந்திருக்காங்க. அப்புறம் இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குப்பா, இப்ப விட்டுட்டு போக முடியாது, அதனால நான் மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு வரும்போது கண்டிப்பா அதுல கலந்துக்கிறேன், இந்த முறை பிக் பாஸ்க்கு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதே போல ராகுல் அவருக்கு ஒரே ஒரு கனவு தாங்க, எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும், எல்லாருமே எல்லா கஷ்டங்களையும் மறந்துட்டு இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக என்னோட வீடியோவை எல்லாரும் பார்க்கணும். நான் வந்து அவங்கள என்டர்டெயின் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் கண்டிப்பா பதிவிடுவேன். அவங்க அதுக்காக என் வீடியோவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்கன்னா போதும். யாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு விஷயங்களையும் பண்ண வேண்டாம், என்னைக்கும் என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நண்பர்கள் கிட்டையும் குடும்பத்திலையும் சொல்லிட்டே இருப்பாராம். அதுதான் அவருடைய ஆசையாவும் இருந்திருக்கு. ஒருவேளை அவர் பிக் பாஸ்குள்ள போயிருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை தான் கையில எடுத்திருப்பாரு, அதை தான் ஃபாலோ பண்ணியிருப்பாரு. அதுக்காக தான் வந்து பிக் பாஸ்குள்ளேயும் இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். சொல்ல போனா பல கனவுகளோட இருக்க நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கடினமா முயற்சி பண்ணி ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் பிக் பாஸ் வாய்ப்பு வந்து ராகுல் அவருக்கு வந்திருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து வீடியோ பதிவிட்டுட்டே இருந்திருக்காரு. இப்படி ஒரு வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு வந்த சமயத்துல கல்யாணம் ஆனதுனால அதை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உண்மையா இது அவங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருக்கு. ஒத்த புள்ள சார், ஒத்த புள்ளைய வந்து வச்சிருந்தோம், ஆனா அவனும் இப்ப இல்லாம போயிட்டான், இழந்துட்டு ரொம்ப துடிச்சுக்கிட்டு நிக்கிறோம் அப்படின்னு அவங்களுடைய அப்பா பேசியிருக்காங்க. அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே கதறி அழுதுருக்காங்க. மனைவியை பார்க்க தான் அவ்வளோ வேகமா போயிருக்காங்க. ஆனா போன் பண்ணி என்னமோ ராகுல் அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி தான் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. விபத்து நடந்த இடத்துலயே ரொம்பவே துடி துடிச்சு போய் தான் அவர் இறந்திருக்காராம். அந்த அளவுக்கு ரொம்பவே தலையில அடிபட்டதாகவும் சொல்றாங்க தகவல்கள் எல்லாம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் தான் இருந்துச்சு. பைக்ல போகும்போது தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் மெல்லமா போங்க, சாலை விபத்துக்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்கு, என்ன அவசரமா இருந்தாலும் பொறுமையா போங்க அப்படிங்கறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்குங்க. அவங்களுடைய குடும்பம் ரொம்ப உடைஞ்சு நிக்கிறாங்க. இந்த மாதிரி இழப்பு யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் கூட ரொம்ப வேதனையோட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.